கோபப்படதான் சொல்றாருல்ல அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க. நீ முதல்ல பழி வாங்காம உனக்கு வரக்கூடிய தீமைகளை சகித்துக் கொண்டால் சர்வ வல்லமையுள்ள தேவன் அவன் மீது என்ன செய்வார்? கோபப்படுவார். நீ சும்மா இரு, உனக்காக நான் யுத்தம் பண்ணுவேன்னு சொன்னார். நம்ம யாராவது சும்மா இருப்போமா? யார் சும்மா இருக்கிறது? இல்ல, எனக்கு தெரியாது, நான் அடிச்சேன்னா என்ன நடக்கும் தெரியுமா? என் வாயை திறந்தா என்ன நடக்கும் தெரியுமா? நான் யாரு? இருக்கா இல்லையா? ஒன்னும் இல்லை. வாழ்க்கையில நம்மகிட்ட ஒண்ணுமே இல்லைங்க. ஒண்ணு தெரிஞ்சுடுங்க, விட்ட சுவாசம் திரும்பி வரல அப்படின்னா நீ பிணம். நீ விட்ட சுவாசத்தை திருப்பி அந்த சுவாசம் உனக்குள்ள வரலன்னா, நீ விட்டியே சுவாசம், இது உனக்குள்ள வரலன்னா நீ பிணம் தெரியுமா? உன் உயிரை யாரும் எடுக்க வேண்டாம். இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க உயிர் போயிடுச்சு, உயிர் போயிடுச்சு. எங்க போச்சு தெரியுமா? இல்ல, உன் சுவாச காற்று இந்த பூமியில் இருக்கிற காற்றோடு சேர்ந்தது. ஆனால் இந்த காற்று உனக்குள் வராத போது நீ மரணம் அடைந்தாய், பிணமாகி விட்டாய். நான் படித்த பாடம் இதுதான். விஞ்ஞானிகள் சொல்றாங்க, எத்தனையோ தடவை நம்ம சுவாசிக்கிறோம், உள்ள விடுறோம், வெளியே விடுறோம்னு சொல்றாங்கல்ல. ஒரு தடவை நிறுத்தி பாரேன் பார்ப்போம். அதுக்காக என்னெல்லாமோ பாடுபடுறோம்ல, ஒன்னு அறியாம ஒரு நாள் அது போயிடும். ஒருவேளை நீ தூங்குற நேரம் போகலாம், ஒருவேளை நீ பேசிக்கிட்டு இருக்கிற நேரம் போகலாம், ஒருவேளை நீ பிரயாணம் பண்ணுகிறது போது போகலாம். எப்பன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஆனா நீ சுவாசிச்ச சுவாச காற்று உன்னை வெறுத்து விட்டால் நீ பிணமாவாய். இது மட்டும்தான் உண்மை. ஆனா என்னெல்ல ஆட்டம் போடுறோம், பழிக்கு பழி. அவன் அதை செஞ்சா நான் இதை செய்வேன், அவன் அப்படி பேசுனா நான் இப்படி பேசுவேன். ஏன்? சமாதானம் என்பது இல்லை, அன்பு என்பது இல்லை, பாசம் என்பது இல்லாததினால் நாம் இந்த குணாதிசயத்துக்குள்ளாக கடந்து போகிறோம்.